தடுப்பணைகளில் தண்ணீர் தேக்கப்படுவதால் பாசன வாய்க்கால்களில் தண்ணீர் வருவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றங்கரையோர பகுதிகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான வழிகாட்டுதலின் பேரில் மேட்டூரிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற உபரி நீரானது மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பகுதியை கடக்கின்ற பொழுது 1,64,000 கனஅடி கடக்கின்றது. கடக்கின்ற பொழுது அந்த கரையோர பகுதியில் இருக்கின்ற முதலைமேடு திட்டு, நாதல் படுகை, வெள்ளமணல் போன்ற பகுதி, திருமயிலாடி போன்ற பகுதியில் இருக்கின்ற மக்கள் கிட்டத்தட்ட 7 முகாம்களில் 1400 குடும்பங்கள் 5400 பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அத்தனையும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. நமது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்கள், மாண்புமிகு நமது சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அத்தனை பேரும் இங்கே மாவட்ட நிர்வாகமே ஒட்டுமொத்தமாக இந்த மக்களை பாதுகாக்கின்ற பணியில் முழுமையாக ஈடுபட்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயங்கள், குறிப்பாக 136 ஹெக்டேர் பகுதியில் இருக்கின்ற காய்கறிகள், அதே மாதிரி பருத்தி போன்ற வாழை போன்ற விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கணக்கெடுப்பு பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதி மக்கள் ஏற்கனவே வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் 15 கோடி ரூபாயில் முதலமைச்சர் திட்டம் ஒன்றும், நாதல் படுகையிலே ஒரு புயல் பாதுகாப்பு மையம் கட்டுவதற்கு கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு அதற்கு பணிகள் தொடங்க இருக்கிறோம். இடம் கையகப்படுத்துகின்ற பணி இன்னொரு ஓரிரு வாரங்களில் முடிந்து அந்த பணிகள் தொடங்கும்.
110 விதிக்கு அறிவிக்கப்பட்ட தடுப்பணை வந்து திட்டம் வந்து அவரோட செயல்பாட்டுக்கு வருமா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏற்கனவே அளக்குடி பகுதியில் உடைப்பு ஏற்படக்கூடிய பகுதியில் அந்த வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு செல்லப்பட்டு, மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு 23 கோடி ரூபாயில் அந்த கல்லு கொட்டி அந்த தடுப்பணைகள் ஏற்பட்டு அந்த மணல் திட்டெல்லாம் அகற்றப்பட்டு இன்றைக்கு அது உடனடியாக தடுக்கப்பட்டிருக்கிறது, செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி கடலிலிருந்து வருகின்ற உப்பு நீர் உட்பு வருவது ஒரு தடுப்பணை கட்டுவதற்கான அரசுடைய பரிசீலனை உள்ளது. விரைவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும்.